திருப்பழுகாமம் ஶ்ரீ கௌரி அம்பிகா சமேத கேதீஸ்வரர் சிவன் ஆலய மகோற்சவ திருவிழா-2025 4ஆம் மாசம் 2ஆம் தேதி திருக்கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சு 11ஆம் தேதி 4ஆம் மாசம் 2025 தீர்த்தோற்சவத்தோட நிறைவடைய காத்திருக்கு. இதற்கு இடைப்பட்ட நாட்கள்ல 3ஆம் திகதி 4ஆம் மாசம் தைலாப்பியாங்க திருவிழாவும், 4ஆம் திகதி 4ஆம் மாசம் புஷ்பாஞ்சலி திருவிழாவும், 5ஆம் திகதி 4ஆம் மாசம் திருவிளக்கு திருவிழாவும், 6ஆம் திகதி 4ஆம் மாசம் பஞ்சமுகார்ச்சனை திருவிழாவும், 7ஆம் திகதி 4ஆம் மாசம் பிட்டுக்கு மண் சுமந்து திருவிழாவும் கற்பூரச்சட்டி திருவிழாவும், 8ஆம் திகதி 4ஆம் மாசம் மாம்பழ திருவிழாவும், 9ஆம் திகதி 4ஆம் மாசம் திருவேட்டை திருவிழாவும், 10ஆம் திகதி 4ஆம் மாசம் முத்துச்சப்பர திருவிழாவும், 11ஆம் திகதி 4ஆம் மாசம் காலை 7 மணிக்கு தீர்த்தோற்சவம் பொன்னூஞ்சல், மாலை 6 மணிக்கு கொடியேற்றத்தோட ஆசாரி அபிஷேகம் என்பன இடம்பெறும். வழமையை போலவே இந்த வருஷமும் ஆலய நிர்வாக சபையினர் இந்த திருவிழாவை வெகு விமர்சையா நடத்துறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. நீங்களும் இலங்கையில எந்த மூலையில இருந்தாலும் திருப்பழுகாமம் ஶ்ரீ கௌரி அம்பிகா சமேத கேதீஸ்வரர் சிவபெருமான்ட அருளை பரிபூரணமா பெற்றுக்கொள்ளணும் என்று நினைச்சீங்கன்னா இந்த திருவிழாவில் வந்து கலந்து கொண்டு அவர அருளை பெற்றுக்கொள்ளுங்க.